சரி, இன்னொன்று கேட்கலாம். இப்போது மண்ணை டெஸ்ட் பண்ணுறோம், ஏன்னா நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, அப்படி எது இருக்குது எது இல்லை அப்படின்னு மண் வளத்தில் டெஸ்ட் பண்ணி ஒரு மண் வள அட்டையோ ஒரு ரிப்போர்ட்டோ வாங்குறீங்க. நைட்ரஜன் அளவு ஒரு எடுத்துக்காட்டுக்கு குறைவாக இருக்குதுன்னு வச்சுக்குவோம், பாஸ்பரஸ் அதிகமாக இருக்குது, பொட்டாஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கார்பன் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட சாயில் ரிப்போர்ட்லேயும் நீங்கள் கார்பனை பார்க்கலாம், ரொம்ப கம்மியாக இருக்கும். கார்பன் குறைவுன்னு தான் 90% ரிப்போர்ட் இருக்கும். அதுவும் கால்சியம் அதிகமாக இருக்கிற மண்ணுகளாக இருந்தால் கட்டாயம் கார்பன் இன்னும் குறைஞ்சிருக்கும். அந்த ரிப்போர்ட்டில் ரெக்கமெண்டேஷன் ஒன்று இருக்கும், தொழு உரம் இத்தனை டன்னு போடு, யூரியாவை இந்த அளவுக்கு போடு, அல்லது பொட்டாசை இப்படி அதிகமாக போடுன்னு. அப்போ தொழு உரங்கள் கொடுத்து கார்பன் வந்துருச்சு, இந்த யூரியாவும் இதுக்கும் கெமிக்கல். இது எனக்கு புரியல, ஒரு எதிரெதிரான ரிப்போர்ட்டோட ரெக்கமெண்டேஷனாக இருக்கும். இப்போ நீங்கள் தொழு உரங்கள் கொடுத்து நுண்ணுயிர் கொடுத்து அந்த நைட்ரஜன் இன்க்ரீஸ் பண்ணிட முடியும். பாஸ்பரஸ் மண்ணில் அதிகமாக இருக்குது அப்படின்னு இருந்தால் அப்புறம் ஏன் கொண்டுட்டு போய் நீங்கள் டிஏபியை கொட்டணும்? அந்த பாஸ்பரஸை எடுத்து செடிக்கு கொடுக்குற வேலையை நம்ம பார்க்குறோமா? இல்லை பொட்டாஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா பொட்டாஸை குறைச்சி நம்ம அந்த பொட்டாசை எடுத்து செடிகளுக்கு கொடுக்குற வேலையை நம்ம பார்க்குறத விட்டு போட்டு நம்ம மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி உரங்களை போடுறதுனால மண்ணில் மறுபடியும் அது தேங்கி நிற்குமே தவிர செடிக்கு வர போகிறதில்ல. நீங்கள் ஒரு பிஹெச் பண்ணணும், கார்பன் அதிகரிக்கணும் அப்படின்னா குப்பை தொழு உரங்கள். இந்த தொழு உரங்கள் கொடுத்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு இதில் அப்படியே இந்த இலையில இருக்கிற ரிப்போர்ட்டோட கண்டென்ட் அதிகமாயிரும். நான் தொழு உரமே கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு போய் நைட்ரஜனை போட்டீங்க, பொட்டாசை போட்டீங்க அப்படின்னாலும் உங்கள் விளைச்சல் அதிகரிக்க முடியாது. காரணம் நுண்ணுயிர்கள் இல்லாதது. நுண்ணுயிர்களுக்கு தேவை தொழு உரங்கள், அதனோட வேஸ்டேஜ். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நம்ம விவசாய முறைகளை கொஞ்சம் மாற்றம் செஞ்சோம் அப்படின்னா செடிக்கு வந்து நல்லா ஹெல்த்தியான ஃபுட் அதுக்கு கிடைக்கும். ஹெல்த்தியான ஃபுட்டு கிடைக்கிறப்ப அதிக மகசூல் கிடைக்கும். இது ரெண்டும் நடந்தாவே அதிக விளைச்சல், அதே மாதிரி பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதலுக்கு உண்டான மருந்துகள் குறைஞ்சிரும். எந்த அளவுக்கு ரசாயனம் கொட்டுறோமோ அந்த அளவுக்கு நோய் தாக்குதலையும் பூச்சி தாக்குதலையும் குறைக்க முடியாது. இந்த மெத்தடில் போகிறப்போ நடக்கும். அடுத்தது எல்லாரும் சொல்கிறது குப்பை போட்டால் களை முளைச்சிரும், உரம் கொடுத்தோன்னே களை முளைச்சிரும் அப்படின்லாம் சொல்கிறீங்க. களையை குறைக்கிறதுக்கு களைக்கொல்லி மட்டும் பயன்படுத்தினா போதும் அப்படின்னா நீங்கள் களைக்கொல்லி அடிக்க அடிக்க நுண்ணுயிர்கள் இறக்குதே தவிர களை குறைஞ்ச பாடு இல்லை. இதுக்கு என்ன மாதிரி மாற்று வழி?
எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயம், ஒவ்வொரு கிராப்புக்கும் விதவிதமான களைகள் தான் வரும். இப்போ தக்காளி போடுறப்போ ஒரு களைச்செடி முளைச்சிருக்கும், கத்திரி போடுறப்ப வேற மாதிரி களைச்செடி முளைச்சிருக்கும், வெங்காயத்துக்கு ஒரு மாதிரி களைச்செடிகள் மாறி மாறி வரும். சில களைச்செடிகள் நிரந்தரம், அதாவது கோரை அருகுன்னு எடுத்துக்கிட்டால் அதெல்லாம் ரொம்ப அந்த கிழங்கு வந்துருச்சு, ரொம்ப மண்ணு ஹொஸ்ட் ஆயிருச்சு, அது தனி. மற்ற களைகள் வர்றதுக்கு இது நான் சொல்கிறேன். அந்த களைகளை பொறுத்த வரைக்கும் அதுக்கு மண்ணுக்கு அதை வெட்டி நீங்கள் உள்ளேயே கொடுக்குறப்போ மண்ணுக்கு கார்பனாகவும் கிடைக்கும். அந்த செடி இலைதழைகள்லேருந்து அந்த சத்துக்கள் செடிக்கு கிடைக்கிறப்ப அந்த களைகள் குறைய வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் இன்னைக்கு ஆள் பற்றாக்குறை அப்படிங்கிற காரணத்தினால நம்ம களைக்கொல்லி அடிக்கிறோம் அப்படின்னு போயிடுறோம். ஆனால் இதை செஞ்சால் நல்லது, ரைட். இது இல்லாமல் எப்படி நம்ம அந்த களையை குறைக்க முடியும் அப்படின்னா உயிர் உரங்கள் களையை குறைக்க முடியும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் கிட்டத்தட்ட நாங்கள் எங்கள் உரங்கள் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற இடத்துல ஒரு 2 விவசாயி மட்டும்தான் இதை தெளிவாக சொல்லியிருக்காரு. மற்ற விவசாயிகள் இதை என்கிட்ட சொன்னதில்லை. ஆனால் 2 விவசாயி மட்டும் தெளிவாக சொல்லியிருக்காரு, உங்கள் உரம் இந்த இது பயன்படுத்துகிறப்ப களை கம்மியாயிருக்கு அப்படின்னு. ஆனால் மற்ற விவசாயிகள் யாரும் பெருசாக சொல்லலை. ஸோ இதை கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரி உரங்கள் பயன்படுத்துகிற இடங்கள்ல களைகள் குறைய வாய்ப்பு அதிகம். அந்த எந்த உயிர் உரம் அப்படின்னா பாக்டீரியா கிடையாது, பூஞ்சானம். மைக்கோரைசா கொடுக்குற இடத்துல களைகள் குறையும். எப்படி இந்த களையை வந்து இந்த இது குறைக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த பூஞ்சானங்கள் வந்து அப்படியே உள்ள வந்து ஒரு அதனோட நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு எட்டுக்கால் பூச்சி வலை பின்னுற மாதிரி நம்ம மண்ணில் இது போய் எட்டுக்கால் பூச்சி வலை பின்னுற மாதிரி நினச்சி பாருங்க. இந்த ஒவ்வொரு மைக்ரோரைசாஸும் உள்ள மண்ணுக்குள்ள அப்படி படர்ந்து இதை செய்கிறப்போ அந்த இடங்கள்ல நம்ம செடிகளோட வேர்கள் நல்லா படரும், ஜல்லி வேர்கள் அதிகரிக்கும். அப்படிங்கிறப்போ இந்த களையோட வேர்கள் அதுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்காம நிறுத்துறப்ப இந்த களை குறையும். இது பூஞ்சானம் மைக்கோரைசா சார்ந்த ஒரு உரம் அல்லது மைக்கோரைசா உள்ள கொடுக்கறப்போ இந்த களைகள் குறைய அதிக வாய்ப்பு இருக்கு. இதை இது வரைக்கும் தெரியல அப்படின்னாலும் விவசாயிகள் இதை முயற்சி செஞ்சு பாருங்க. அப்போ களைகளோட தன்மை குறையும். அப்போது இந்த மைக்கோரைசா வந்து நல்ல சத்துக்களை கொடுத்து செடிகளுக்கு எடுக்குமே தவிர களைகளுக்கு நிறுத்துறப்ப களை கட்டுப்பாடுகளும் வர்றப்ப நம்ம செலவுகள் குறையும், நம்ம களைக்கொல்லியோட பயன்பாடுகளையும் நம்ம குறைக்க முடியும். களைக்கொல்லிக்கு மாற்று அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணுறப்போ கிடைக்கும். அப்போ தொழு உரங்கள் போட்டு களை அதிகரிக்கணும் அப்படின்னா பூஞ்சானம் சார்ந்த டீகம்போசிங் பண்ணி நீங்கள் கொடுக்குறப்போ அந்த குப்பையில் இருந்து வர களைகளும் குறைய அதிக வாய்ப்பு இருக்குது.
அப்போது நம்ம மண் வளத்தை அதிகரிக்கிறதுக்கு தொழு உரங்கள் ரொம்ப அவசியம். இந்த தொழு உரங்கள்னால இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னா இந்த முறைகள் பண்ணுறப்போ நமக்கு வந்து சொன்ன முறைகளில் போகிறப்போ இந்த பிரச்சனைகளை குறைக்க முடியும். மண் வளம் அதிகரிக்கிறப்போ நம்ம மகசூல் அதிகரிக்கும். நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதலிருந்து குறையும். உங்கள் ரசாயன உரங்களோட பயன்பாடும் குறையும். இயற்கை வழியில் போகிறவங்க இதே மாதிரி பண்ணுறப்போ அந்த மகசூல் இழப்பு இல்லாமையும் எடுக்க முடியும்.